சிகுருன்னு சொல்லுவாங்க, மந்திரம் செய்யறது. இன்னைக்கு மந்திரம் செய்வது என்பது உலகத்தில் சர்வசாதாரணமாக பெருகிவிட்டது. வலா யஃப்லிஹு ஷஹ்ரு ஹைஃபு அத்தா. மந்திரவாதிகள் இருக்காங்களே, எங்கு போனாலும் வெற்றி அடைய மாட்டார்கள். இன்னைக்கு கலாக்கதிர்ல எழுதப்பட்ட விதிகள் மாத்திரம்தான் உலகத்தில் நடக்கும், அதை தாண்டி எதுவும் உலகத்துல இல்ல. இன்னைக்கு நம்மளுடைய நம்பிக்கை எப்படி இருக்குன்னா, நம்ம எதை பார்த்தாலும் மயங்கிடணும். மந்திரம் சொல்லிட்டானா அவன் கையை பிடிச்சி ஏதாவது சொல்லி வாயில வந்து அடிச்சு விடுறது, நம்மளால நம்பிட்டு போயிடுறது இல்லை. ஆனால் இது வந்து நம்ம கவனமா இருக்கும். மந்திரம் செய்யக்கூடியவன் எங்கு சென்றாலும் வெற்றி பெற மாட்டான் என்று அல்லாஹ்வே சொன்னான். அதனால மந்திரம் பார்க்கறதுல இருந்தும் மந்திரம் செய்யறவங்களும் பாதுகாப்பா இருக்கணும். ஏன்னா சாதாரண விஷயம் அல்ல. மந்திரம் சொல்வதற்கு நாம என்ன ரசூலா? மந்திரம் சொல்வதற்கு நாம என்ன வானத்திலிருந்து இறக்கப்பட்ட தூதரா? இல்லை, இல்லை. நீங்கள் மந்திரத்தை விட்டுவிட வேண்டும். மந்திரம் பார்ப்பது என்பது.